திருப்பத்தூர் திருத்தளிநாதர் திருக்கோவிலில் வைகாசி விசாக திருவிழா மின்னொளி அலங்காரத்துடன் பூப்பல்லக்கு ஊர்வலம், ஏராளமான பக்தர்கள் தரிசனம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ள புராண கால சிறப்புமிக்க அருள்மிகு ஸ்ரீ சிவகாமி உடனாய சமேத ஸ்ரீ திருத்தளிநாதர் சுவாமி திருக்கோவிலில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு மின்னொளி அலங்காரத்துடன் பூப்பல்லக்கு ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக பல வகையான நறுமண பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப பல்லக்கில் ஸ்ரீ சிவகாமி அம்பாள் எழுந்துருளினார். ஸ்ரீ திருத்தளிநாதர் சுவாமி பிரியாவிடை அம்மனுடன் யானை வாகனத்தில் எழுந்துருளினார். தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் செண்ட மேளம் முழங்க வான வேடிக்கைகள் விண்ணை பிளக்க திருவீதி உலா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. விழாவையொட்டி சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜைகளும் தீபாராதனைகளும் நடைபெற்றன. அதன்பின் ஆலயத்திலிருந்து கிளம்பிய பூப்பல்லக்கு 4 ரோடு, தேரோடும் வீதி, அஞ்சலக வீதி, பேருந்து நிலையம் வழியாக மீண்டும் கோவிலை வந்து அடைந்தது. செல்லும் வழிநெடுகிலும் பக்தர்கள் சுவாமிக்கு அர்ச்சனைகள் செய்து பூப்பல்லக்கில் அம்பாளுக்கு எதிரே இருந்த கண்ணாடியை பார்த்து வழிபட்டனர்.